ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட இரவு சாப்பாடு தான் நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி நைட்டு வந்து <laughs> இரவு சாப்பாடு.
இரவு சாப்பாடு. ம்.
எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி ரசம் அப்புறம் சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறேன். நம்ம சிக்கன் இந்த வறுவலுக்கெலாம் தக்காளி ரசத்தோடு வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வெங்காய ரசத்தோட வறுவல் வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அவங்களுக்காக தான் இன்றைக்கி வந்துட்டு வெங்காய ரசம் வச்சு சிக்கன் வறுவல் தான் செய்ய போகிறேன். சிக்கன் வந்து நூறுரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதோடய வந்து நம்ம நேத்தி நம்ம பூமி பூஜை போட்டிருந்தோம். அதுக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. வாழ்த்து சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதையும் மீறி நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. அதை பற்றி அப்படியே பேசிக்கிட்டே நம்ம சிக்கன் வறுவலை செய்யலாம். இந்த அந்த அடுப்பில் வந்துட்டு நான் சாப்பாடு வச்சுருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வடிச்சிரும், ஒன்று வெந்துருச்சு. அப்புறம் வந்து என்ன, காது அடைப்பு தான் இன்னும் சரியாகலை எனக்கு.
காதடைப்பு, பல்லு வலி.
ஆமாம், இந்த பல்லு வலியினால காது அடைப்பு வருது. அதுதான் ஒரு பிரச்சனையாக இருக்குது எனக்கு. அப்படியே மந்தமாக நான் நான் பேசுறது எனக்கு மந்தமாக தெரியுது. எண்ணெய் சூடாயிருச்சு, பட்டை வகையை சேர்த்துப்போம்.
இது என்ன இப்போ சிக்கன் வறுவலா?
ஆ வருதுதான்.
கிரேவியா வறுவலா? ம். என்ன கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸுக்கெல்லாம் பதில் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சிக்கன் இருக்கா?
நேற்று வந்து நம்ம நேற்று போட்ட வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் கேட்டது என்னென்னா, ஏன் ஆனந்தி அக்கா கலா அக்கா வந்துட்டு வீடியோவில் இல்லை, அப்புறம் ஆனந்தி அக்கா ஏன் தள்ளி நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நமக்கு வந்துட்டு பூமி பூஜை போடுறதுக்கு வந்து டைம் வந்து சொல்லியிருந்தது வந்து ஒம்பது டு பத்தரை தான் வந்து குறித்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஒரு ஏழரைக்கெல்லாமே வந்துட்டார். அன்றைக்கி முழு பௌர்ணமி. ஆனால் ஏழரைக்கெலாம் வந்துட்டு நாங்கள் அவசர அவசரம்னு கிளம்பி ஓடணும். ஸ்பீடாக எல்லாருமே கிளம்பி போனோம். ஆனந்திக்கா வந்துட்டு அப்போது ஆறரைக்கெலாம் ஸ்கூல் போயிடுவாங்க. அவங்க காலை கொஞ்சம் அவங்களுக்கு டயம் இருந்ததுனால நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்துட்டோம். கலாக்கா வந்துட்டு எட்டே முக்காலுக்கு தான் ஸ்கூல் அனுப்புவாங்க. பாப்பாவுக்கு சடை போடணும். அப்புறம் இப்போ வந்து சாப்பாடு மதியத்துக்கு செஞ்சு கொடுத்து விட்றாங்களா, சமையல் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு தனியாக சமையல் பண்ணணும். அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடி சீக்கிரம் கிளம்பி போனோம். அன்றைக்கி கலாக்காவுக்கு கொஞ்சம் வேலை அதிகம். அவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைகளை அனுப்பிச்சி விட்டுட்டு தான் அவங்க வந்தாங்க. நாங்களுமே இங்கேருந்து போனோன்னா அவங்க நம்ம தான் எல்லா ஃபங்க்ஷன்லையுமே வந்து ஐயர் வந்துட்டு அப்படியே பரபரப்பாக நம்மளை அவசரப்படுத்துவாங்களா, அதே மாதிரி தான் அன்றைக்கி அவசரப்படுத்துனாங்க. டக்குன்னு அப்போ வந்து எங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னே தோணலை. அந்த ஒன்று அது இதுன்னு கேட்டாங்க. ஒரு சிலது மறந்து வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டோம். அவசரமாக ஓட எடுக்க அப்படின்னு கொஞ்சம் பரபரப்பாக இருந்தது. அக்கா தான், ஆனந்தி அக்கா தான் எல்லாமே முன்னாடி நின்று வழக்கு எல்லாமே எல்லாம் என்னென்ன வேணும், வழக்குக்கு பொட்டு வைக்கிறது எல்லாமே அவங்க தான் நின்று பண்ணாங்க.
எங்கள் அம்மா அப்பாவுமே லேட்டாக தான் வந்தாங்க. எனக்கே பரபரப்பாக இருந்தது. எங்கள் எங்கே எங்கேங்கிறப்ப
இல்லை, எல்லாருக்கிட்டுமே ஒம்பது மணிக்கு மேலேன்னு சொல்லியிருந்தோன்னே.
சொன்னதுனால எல்லாரும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. எங்கள் அக்கா ஆனால் சீக்கிரம் வந்துருச்சு. எங்கள் அம்மா அப்பா எங்கள் அண்ணன் எல்லாமே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்களே. அப்புறம் வந்து பூமி பூஜை நல்லபடியாக நடந்தது. பாதிலேயே கலாக்கா வந்துட்டாங்க ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு. அக்காவும் அவசர அவசரமாக அவங்களும் குளிச்சுட்டு கிளம்பி வந்து சொல்கிறாங்க, அவளை தண்ணியை ஊற்றிட்டு அவசர அவசரம்னு ஓடியாந்தேன் அப்படின்னாங்க. அப்புறம் வந்து அக்கா ஏன் தள்ளி நிற்கிற மாதிரி இருக்குன்னா, அக்கா கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு ஆனந்தி அக்காவுக்கு. அதனால அதோட அவங்களுக்கு சாம்பிராணி ஸ்மெல்லு இப்போ ஒத்துக்கலைன்னு சொன்னாங்க. அதனால சாம்பிராணி ஸ்மெல்லு அப்போ கொஞ்சம் அதிகமாக போட்டாங்களா சாம்பிராணி கொஞ்சம் கொஞ்சம் அந்த சாமிக்கு வந்து எல்லாருமே சாம்பிராணி புகை காமிச்சதுனால அந்த வாடை ஒரு மாதிரி இருக்குன்ட்டு அக்கா கொஞ்சம் தள்ளி நின்னாங்க. மற்றபடி எந்த இதுவும் இல்லை. நாங்கள் எல்லோரும் நல்லா சந்தோஷமாக சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக தான் பூமி பூஜை வந்து நடந்தது. எங்கள் நாத்தனார் அவங்க வீட்டுக்காரவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் ஆனந்தி அக்கா அப்பா வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா அப்பா அண்ணன் எங்கள் எங்கள் தெருவில் உங்கள் ஊரில் எல்லாருக்கும் நான் சொல்லியிருந்தோமா, எல்லாருமே வந்திருந்தாங்க. இன்னொன்று என்னன்னா, டைமும் ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைமாக போயிடுச்சு. எங்கள் ஊரில் அன்றைக்கி நூறு நாள் வேலையும் வந்துருச்சு. எல்லோரும் வந்து வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு ஸ்கூ பிள்ளைங்களை ஸ்கூலில் அனுப்புகிற டைங்கிறதுனால எல்லோரும் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. எல்லாருமே கொஞ்சம் லேட் லேட்டாக தான் வந்தாங்களே. ஆனால் நல்லபடியாக நடந்துச்சு. அப்புறம் என்ன சொல்லணும், ஸ்பீடாக நான் ஸ்பீடாக பேசி முடிச்சுட்டேனா?
அவ்வளோதான்.
தகவல் இதுதான் நீங்கள் கேட்டதுக்கு வந்து இதுதான் பதில், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா இருந்தது. ஐ அப்புறம் வந்து மறுபடியும் நம்ம கேக்கு வெட்டினோமா, ஆகஸ்ட் பத்தொம்போது தான் நம்ம சேனல் ஆ ஆரம்பித்த டேட்டுன்னு சொல்லிட்டு கேக் வெட்டியிருந்தோம். அப்போ வந்து அக்கா அப்போ அந்த சிவ நம்ம எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து நிறைய வேலை நடக்குதா, அக்கா அங்கே போயிட்டாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்து அவங்க வந்துட்டு அங்கே கோயிலுக்கு போயிட்டாங்க. மாமி நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால அந்த வீடியோவில் ஆனந்தி அக்கா இருந்திருக்க மாட்டாங்க. கலா அக்கா நாங்கள் எல்லோரும் மா மாமா அப்புறம் பெரிய மாமி எல்லோரும் சேர்ந்து அந்த வீடியோவில் வந்து நாங்கள் கேக் வெட்டியிருப்போம். அப்புறம் எங்கள் மாமாலாம் வந்திருந்தாங்க. எங்கள் மாமா எங்கள் மாமா பையன் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாம் கொஞ்சம் லேட் லேட்டாக வந்தாங்க. அவங்க ஒம்பது மணிங்கையும் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் மகேஷ் அக்கா எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. எல்லோரும் வந்து அதுக்கப்புறம் கேக்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டுட்டு அப்புறம் அக்காவும் எல்லோரும் இருக்காங்கன்ட்டு ஆனந்தி அக்காவும் அங்கே கோயிலில் வேலை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு கேப்பில் வந்தாங்க.
பொறுமை. ஏன் ஏன் ரொம்ப ஸ்பீடாக பேசுறீங்க? கொஞ்சம் ஸ்லோவாக பேசு.
ரொம்ப ஸ்பீடாக அக்கா வந்துட்டு கொஞ்சம் கேப்புல வந்து அப்புறம் அம்மா அப்பாவுக்குலாம் அவங்களும் அப்புறம் சா மேலே தோசை எல்லாருமே ஊற்றி கொடுத்தாங்க. எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு தான் அம்மா அப்பா வீட்டுக்கு போனாங்க. நேற்று நல்லா சிறப்பாக இருந்தது. இது ஒரு சிலர் வீடியோவில் பார்க்குறப்ப அப்படி தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று என்னென்னா, எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரவங்க தான் வீடியோ எடுத்தாங்களா, அவங்க ஃபுல்லாக கவர் பண்ணாமலும் விட்டுட்டாங்க.
ஃபுல்லாக கவர் பண்ணாம விட்டாங்க.
அதுதான் ஒரு தவறு, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நல்லா இருந்தது. அந்த பரபரப்பாக அப்படியே அந்த பொழுது அந்த ஒரு மணி நேரம் பரபரப்பாக.
அந்த அந்த ஒரு மணி நேரம் ஐயர் பரபரப்பு ஆக்கி விட்டுருவாரு தான்.
ஆமாம், அப்படியே பரபரப்பாக ஓடிச்சு. ஆனால் நல்லபடியாக.
இங்கன்னு இல்லை, அப்புறம் உங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு என்ன நடந்தது?
ஆமாம், வந்ததே அவர் லேட்டு வந்து எங்களை போட்டு இதை எடுத்துட்டு வா, ஆமாம் அப்படின்னு பரபரப்பாக்கி விட்டுரு.
ஆ, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வான்ட்டு. இப்போ அவர் டைமிங் மாற்றி சொன்னது தான் அது.
ஆமாம்,
நிறைய பேர் எல்லாம் பதினோரு மணிக்கு பத்து மணி கரெக்டாக பத்து மணிக்கு மேலேயே வந்தாங்க.
ஆமாம், எங்கள் ஊரில் உள்ள எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அந்த டயத்துக்கு எல்லோரும் வந்தாங்க.
ஆ.
அப்புறம் என்ன சொல்லணும்,
ஆனால் நல்லா தான் இருந்துச்சு நேற்று பூமி பூஜை. நல்லா சிறப்பாக சிறப்பாக இருந்தது.
நல்லா இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாகவும் இருந்தது, என்னமோ மாதிரி நிறைய இதெல்லாம் நல்லா இருந்தது, மனசுக்கு சந்தோஷமா நல்லா இருந்தது.
ஆ.
இதில் பிள்ளைகளுக்கு தான் வருத்தம், எல்லாரும் ஸ்கூல் போயிட்டோமே லீவு நாளில் இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு பிள்ளைவ தான். அப்புறம் என்ன பண்ணுறது, லீவு போட முடியாது. சின்ன கிளாஸாக இருக்கிறப்ப மகிமை இதெல்லாம் சின்ன கிளாஸ், அதுவே லீவு போடக்கூடாது தான். ஆனாலும் அது அமலாக்கான்னு ஓடியாந்துட்டுங்க ரொம்ப இது பண்ணிட்டு நம்ம புதுசாக இது பண்ணுறதுனால. பாப்பாலாம் அப்போலாம் பெரிய கிளாஸாக இருக்கிறதுனால லீவு போட முடியலை, அவங்களாம் ஸ்கூல் போயிட்டாங்க. ஆனால் நல்லா இருந்தது நேத்தி. அப்புறம் வந்து நாளைக்கு தான் நான் மற்ற வேலை, வீடு கட்டுறதெல்லாம் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது வேலை. அங்கே நம்ம மாமா அக்கா எல்லோரும் எங்கள் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு சின்னத்தான்னு சொன்னால் தானே புரியும். நான் மாமானே எல்லாரையும் சொல்லிடுவேன். எல்லோரும் சேர்ந்து தான் வீடு கட்டுற கட்டுவாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். அப்புறம் என்ன வேறு ஏதேனும் கேள்விகள்?
நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு சொன்னது அழகாக புரிகிற மாதிரி ஓடாமல் அழகாக பொறுமையாக ஒவ்வொன்றையும் எடுத்து சொல்லணும்னு.
ஏங்க நீ
ஆனால் நீ பாராகிராஃப் படிக்கிற மாதிரி எஸ்ஏ படிக்கிற மாதிரி படித்து ஒப்புவிச்சுட்ட எல்லாத்தையும்.
அப்படி இல்லை, அவங்க கேட்டதுக்கு பதில் தெரிஞ்சிட்டல, அவ்வளோதான்.
ம். ம். இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுனீங்கன்னு வச்சுக்கிங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும்.
ம் புரி இப்போ புரியலையா?
ம்.
புரி புரிஞ்சிச்சுன்னா புரிஞ்சிச்சுன்னு சொல்லுங்க.
எடிட் பண்ணுறப்ப தான் தெரியும் நீ பேசுனது ஸ்பீடாக பேசுனியா இல்லை ஸ்லோவாக பேசுனியா, இல்லைன்னா ஸ்பீடில் தான் ஸ்பீடை எச் பண்ணணுமா கம்மி பண்ணணுமான்னு அப்புறம் தெரியும்.
ஒன்றும் இல்லை, புரியலைன்னா சொல்லுங்க, நாளைக்கு திரும்ப புரியுற மாதிரி இன்னொரு தடவை நான் சொல்கிறேன்.
இந்த வாட்டி பொறிச்சு விட்றேங்கிறிய.
ஆமாம். ம் அப்புறம் ம்
நான் பத்து நிமிஷம் பேசு, இந்த ட இதுதான் டாபிக்கு, இதை பத்து நிமிஷம் பேசுன்னு சொன்னேன்.
ஆ
ஆனால் மேடம் அஞ்சே நிமிஷம் நாலே நிமிஷத்தில் பேசி முடிச்சிட்டாங்க.
அதான் நம்ம விஷயம் கேட்ட விஷயத்த சொல்லிட்டா வேலை முடிஞ்சதில்ல, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து சூப்பராக சிக்கன் வறுவல் செய்ய போகிறேன்.
நம்ம
ஆமாம், சூப்பராக சிக்கன் வறுவல்.
ம். பிரிக்க முடியாதது அமலாவையும் சிக்கனையும்.
ஆனால் கடைசியில் என்ன மாட்டி விடுறது, நான் கேட்கவே இல்லை. ஆனால் இவங்க தான் அமலு அமலு அப்படி அப்படியெல்லாம் இது பண்ணி அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்களே. கொஞ்சமாக வாங்குவோம் கொஞ்சமாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே என்ன மாட்டி விடுறது உங்ககிட்ட எல்லாம். இன்னும் ரசம் வைக்கல, புளி ஊற வச்சுருக்கேன், வெங்காய ரசம் வைக்கணும்.
ம்.
வறுவல் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வைப்போம். இந்த கேள்வியெல்லாம் கேட்டவங்களாம் வந்துட்டு எங்கள் மேலே உள்ள ஒரு அக்கறையில் தான், ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ என்ன ஏதோ ஒன்று ஒரு அக்கறையில் தான் கேட்டீங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஏழு வருஷத்தில் சின்ன சின்னதாக நான் ஏதாவது தவறு ஏதாவது என்ன தவறு பண்ணுவேன், இந்த ஏதாவது டீயை அடுப்பில் வச்சுட்டு காந்து விட்டுருவோம் போகிறப்பெல்லாம் ஊரில். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தவறு பண்ணுறப்ப மாமி ஏதாவது சொல்லுவாங்க, அவ்வளவுதான் தவிர அதை உடனே நாங்கள் இது பண்ணிக்குவோம். மற்றபடி எனக்கு அக்கா மூணு இருக்கா. ஆனால் எல்லா ஓப்படியாரும் அப்படி இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் எங்கள் மூணு பேருக்குள்ளே இன்ன வரைக்கும் ஒரு சின்னதாக கூட எனக்கு எங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபம் இது வரைக்கும் வந்ததில்லை. இனிமேலும் இனிமேலும் வராதுங்கிற நம்பிக்கை இருக்குது. அப்படி சப்போஸ் வந்தாலும் அதை எப்படி நாங்கள் எங்களுக்குள்ள மாமா அப்பா ஒரு ஒன்று நடந்ததுன்னா நாங்கள் எப்படி வீட்டில் நாங்கள் சேர்ந்து பேசிப்போமோ அது மாதிரி பேசி இப்போ எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி லைஃப் லாங் இருப்போம். அப்படி அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் எல்லோரும் சந்தோஷமாக தான் பூமி பூஜை போட்டோம். எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக தான் வீட்டு வேலையும் நடக்கும். எல்லாமே நீங்கள் வெளியில் பார்ப்பீங்க. நாங்கள் இன்னைக்கு வந்துட்டு சிக்கன் வறுவல் செஞ்சு சூப்பராக இல்லை இல்லை
கருவ விட்டுட்டோம். வாசம் வருது லேசா.
லேசாக வந்துட்டா வரல மாமா, லேசாதான். அப்புறம்மா போதுமா?
ம் ம் ம். சரி, முடிச்சிடலாமா?
ம் சரி, உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
அவ்வளோதான்.
இன்றைக்கி நைட்டு வந்து என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ம்.
எங்கள் வீட்டில் வந்து
பிரிக்க முடியாதது அமலாவையும் சிக்கனையும்.
ஆமாம் அதையே சொல்லாதாம்மா, எல்லாரும் என்னை திட்டுவாங்க. நான் நல்ல பிள்ளை. இது இது உங்களுக்கு தான் செய்கிறேனே, எனக்கு தர வேணாம். எனக்கு ஒரே ஒரு பீஸ் கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சந்தோஷம்தான் எனக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, பார்சல் பேக் பண்ணியிருக்கு, கொண்டு போய் போட்டு வந்துருங்க. அதுக்குள்ளே நான் ரசம் தாளிச்சிருவேன். நீங்கள் வர்றதுக்குள்ளே வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோதான்.